வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாராளுமன்றத்துல kanimozhi அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதுக்காக ஒருத்தங்க ஜாதி தெரிஞ்சிருக்கணும், எதுக்கு நீங்க அதை கேக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதுதான் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அப்படிதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியில பேசுறது வந்து ஒரு கொள்கையை பேசுவாங்க, ஆனா சொந்த வாழ்க்கையில அந்த கொள்கையை அடகு வச்சிருவாங்க. kanimozhi இப்ப ஜாதியை பத்தி நாங்க ஜாதிக்கு எதிரானவர்கள், நீங்க ராகுல் காந்தி ஜாதியை பத்தி பேசி பாராளுமன்றத்தை அவமானப்படுத்திட்டீங்கிறாங்க. அவ்வளவு ஜாதிக்கு எதிராக பேசின ஈவேராவே அவர் கையெழுத்து போடும்போது ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் போடுவார். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்தவங்க கூட இப்போ கருணாநிதி ஃபேமிலியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் பசங்களுக்கெல்லாம் பொண்ணு எடுக்கும்போது, ஸ்டாலினுக்கே பொண்ணு எடுக்கும்போது அவங்க சொந்தக்காரர் இதில் ஜாதி இதில் ஊரில் போய் தான் அந்த பொண்ணு எடுத்தார். அது அழகிரிக்கு வேற இதில் கட்டினாலும் அது லவ் மேரேஜுங்கிறதுனால அதுக்கு வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டார். அதனால அவங்க எப்பவுமே ஜாதி அடிப்படையாக வச்சு தான் பண்ணுவாங்க. எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டு நிறுத்தும் போது மற்ற கட்சிக்காரவங்கெல்லாம் எப்படி நிறுத்துறாங்களோ இல்லையோ, கருணாநிதி மட்டும் அந்தந்த தொகுதியில எந்த ஜாதி வந்து மெஜாரிட்டியா இருக்காங்களோ அந்த ஜாதியை சேர்ந்த ஆளைத்தான் நிறுத்துவார். அப்ப ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, ஜாதியை ஒழிக்கணுங்கிறது உங்களுடைய கோஷமாக இருந்தாலும் ஸோ ரியல் லைஃப்ல பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே ஜாதியத்தை தான் இது பண்ணுவாங்க. ஜாதிய நம்பிக்கையோட தான் எல்லாம் செயல்படுவாங்க. இல்லை, kanimozhi வந்து இதுல எல்லாத்தையும் விட அட்வான்ஸ். ஏன்னா Kanimozhiயோட அம்மா வந்து அவர் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவர், அவர் ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டி, அந்த ஜாதியை சேர்ந்தவர். ஆனா அவர் வந்து அவங்களுடைய தகப்பனார் வந்து ஜாதியத்துக்கு எதிராக பேசினாருன்னா அவங்க சொந்த வாழ்க்கையில அதை கடைபிடிச்சாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி Kanimozhiக்கு. Kanimozhiக்கு கல்யாணம் பண்ணும்போது அந்த ஜாதியை சேர்ந்த அவங்க அம்மா ராஜாத்தி அம்மாள் என்ன ஜாதியோ அதுலதான் கொடுப்பேன்னு அவங்க ஒத்த காலில் நின்று மாப்பிள்ளையெல்லாம் அந்த ஜாதியில தான் தேடினாங்க. ஜாதியில சேர்ந்து அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு மாப்பிள்ளையைத்தான் கல்யாணம் பண்ணாங்க. 89, 90ல இந்த கல்யாணம் நடந்தது. அதனால அன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு இந்த ஜாதியை எதிர்ப்பு இருக்கிறவங்க வேற ஒரு ஜாதியில கல்யாணம் பண்ணிருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அவங்க ராஜாத்தி அம்மாள் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு தான் அவங்க ரெக்கமெண்டே பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் நான் குறிப்பிட்டே சொல்ல முடியும். சில வழக்குகள்லாம் மாட்டினாங்க. அவங்க ராஜாத்தி அம்மாள் ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாம் அவங்ககிட்ட தான் போவாங்க. அவங்ககிட்டயும் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் அவங்க ரெக்கமெண்டேஷன் இதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு Kanimozhiயும் இதுக்கு உடந்தை. ஆனா பாராளுமன்றத்துல போய் ஜாதியத்தை பேசுறீங்களே அசிங்கமா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அப்ப இவங்க கதையெல்லாம் ஆலடி அருணாங்கிறவர் தான் அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளையே பார்த்தது. ஆலடி அருணாட்ட ராஜாத்தி அம்மாள் என்ன சொன்னாங்கன்னு இப்ப கேளுங்க அவங்ககிட்ட, எங்க ஜாதியில பாருங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதனால kanimozhi ஜாதியை பத்தி பேசக்கூடாது. அப்படி பேசுறதா இருந்தா நீங்க சொந்த வாழ்க்கையில அதை கடைபிடிக்கணும். அது ஒரு விஷயம். kanimozhi பாராளுமன்றத்துல பேசுனதுல ராகுல் காந்தி ஜாதி அதை பத்தி பேசுனது ஒரு விஷயம். அடுத்து இன்னொன்னு என்ன பேசியிருக்காங்கன்னா, நாட்டுப்பற்றை பற்றி பேசுகிறோம். நாட்டுப்பற்றை பற்றி திமுக பேசலாம். அவங்களுடைய ஆரம்பகால கொள்கையே வந்து தனித்தமிழ்நாடு. 1949 அவங்க திமுகவை ஆரம்பிக்கும் போது தனித்தமிழ்நாடுங்கிற கொள்கையை தான் ஆரம்பிச்சாங்க. 1967 ஆட்சிக்கு வந்தோடனே தனித்தமிழ்நாடுன்னு கொள்கையை சொன்னா நாளைக்கு ஆட்சிக்கு ஆபத்து வந்துருங்கிறதுக்காக அப்பதான் வந்து மாநில சுயாட்சி, நாங்க தனித்தமிழ்நாடு கொள்கையை கைவிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல நாட்டுப்பற்று பேசும்போது பிஜேபியை தாக்கி பேசுறாங்க. இப்ப பிஜேபி 89 தான் கட்சியா வந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி ஜனசங்கம்னு இருந்தது, RSS இருந்தது, ஜனசங்கம் இருந்தது. அதை இது பண்ணி தான் அவங்க பேசுறாங்க பார்லிமெண்ட்ல. இந்த நாட்டோட விடுதலை போராட்டத்துல நீங்க கலந்துக்கவே இல்லை, நீங்கெல்லாம் வந்து நாட்டுப்பற்று, இந்த நாட்டோட எந்த தியாகமும் பண்ணாதவங்க, நீங்க இந்த நாட்டை பத்தியோ இதை பத்தியோ பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைய சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாட்டுப்பற்று இல்லாதவங்க பிஜேபி, நாட்டுப்பற்று இல்லாதது ஜனசங்கம், RSS அப்படிங்கிற கருத்தத்துல சொல்றாங்க. சரி, அது அப்படியே இருக்கட்டும். இதை சொல்பவர்கள் kanimozhi, அவர் சார்ந்த கட்சி, அவர் சார்ந்த தலைவர்கள் நாட்டுப்பற்று இல்லாதவங்க இருந்தாலும் பரவாயில்ல, தேச துரோகிகளாக இருந்தார்கள். அது இந்த நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும், பழைய சரித்திரம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப கால கட்டத்துல ஜஸ்டிஸ் கட்சிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து 1920 ஆரம்பிச்சாங்க. அது பிராமணர்களுக்கு எதிரான ஒரு இயக்கமா தான் கொண்டு வந்தாங்க. அந்த இயக்கத்திலிருந்து வந்தவர் தான் வந்து ஈவேரா. அதுக்கு பிறகு அவர் தீக்கான ஆரம்பிச்சார். அந்த இயக்கம் வந்து வெள்ளைக்காரர்களின் கைக்கூலியாக இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா 1937 மாகாண தேர்தல்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி வச்சாங்க. அப்ப காங்கிரஸ் வந்து மாகாண தேர்தல்ல முத முத போட்டிட்டாங்க. அப்ப வெள்ளைக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய ஏஜென்டா ஜஸ்டிஸ் கட்சியை அந்த காங்கிரஸை எதிர்த்து நிக்க வச்சாங்க. அப்ப நிலச்சுவாந்தார்கள், ராஜாக்கள், ஜமீன்தார்கள் இவங்கெல்லாம் ஜஸ்டிஸ் கட்சியில வெள்ளைக்காரனுக்கு ஆதரவா தன்னுடைய சொத்துக்கு பயந்து பணத்துக்கு பணம் பறிபோரும், நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவன் வெள்ளைக்காரன், அவன்கிட்ட நல்லா இருக்கணுங்கிற ஒரு சுயநலத்துல நாட்டை காட்டி கொடுக்கறதுக்காக பணக்காரனுங்கெல்லாம் ஜஸ்டிஸ் கட்சியில தான் நின்னாங்க. அப்ப அன்னைக்கே சுதந்திரத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சியை எதிர்ப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்ததன் மூலம் ஜஸ்டிஸ் கட்சி ஒரு தேச துரோக கட்சி. அந்த கட்சியிலிருந்து வந்தவர் தான் ஈவேரா. ஈவேரா தீக்கானு தனியா ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் சும்மா இல்லை, வெள்ளைக்காரர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய டைம் யோசிக்கிறாங்க. அப்ப ஈவேரா அறிக்கை விட்டாரு, சுதந்திரம் கொடுக்காதீங்க, இந்தியர்கள் சுதந்திரம் நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி யூகேவுக்கு வந்து லண்டனுக்கு அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கே கடிதம் எழுதினார், இல்ல சுதந்திரம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு. சுதந்திரம் கொடுத்துறாதீங்கன்னு சொன்னா பரவாயில்ல. 1947 ஆகஸ்ட் 15 தமிழ்நாடு பூரா இந்தியா பூரா மிகப்பெரிய விழாவா கொண்டாடினாங்க, சுதந்திரம் கிடைச்சிருச்சு. தமிழ்நாட்டுல அது மிகப்பெரிய விழாவா கொண்டாடும் போது இந்த ஈவேரா ஒரு ஆளு தான் வீட்டுல கருப்பு கொடி ஏத்தினாங்க. அந்த திமுக தலைவர்கள் அத்தனை பேரும் கருப்பு கொடி ஏத்தினாங்க. அப்ப நீங்க தேசப்பற்று இல்லாதவர்கள், தியாகம் செய்யாதவர்கள்னு kanimozhi பிஜேபி இல்ல RSS ஜனசங்கத்தை சொன்னாங்கன்னா நீங்க தேச துரோகிகளாச்ச, தேசத்துக்கு எதிராக ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டவங்களாச்ச, மற்றவர்களை பார்த்து நீங்கள் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு, நாட்டுப்பற்ற பேசுறதுக்கு kanimozhiக்கு அடிப்படை உரிமை இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் kanimozhiக்கு கேட்க விரும்புறேன். அதுக்கடுத்தது kanimozhi என்ன பேசி, மொழி பற்ற, ரைட், மொழி போராட்டம்.
மொழி பற்ற பத்தி பேசியிருந்தாங்க, மொழி போராட்டம்
மொழி போராட்டத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, உலகத்திலேயே மொழி போராட்டத்துக்கு நூற்றுக்கணக்கான பேர் இறந்தது தமிழ்நாட்டில தான் அப்படிங்கிற.
தமிழ்நாடு.
மொழி போராட்டம் ரொம்ப பேருக்கு தெரியாது. மொழி போராட்டம்னு அவங்க என்ன சொல்றாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இப்ப இறந்தாங்கன்னு அவங்க எதை சொல்றாங்கன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. அவங்க சொல்றது எப்படின்னா, ஹிந்தி ஆன்டி ஹிந்தி எஜுகேஷன்னு இந்தி எதிர்ப்பு போராட்டம் 1965 நடந்தது. அப்பவும் இந்தி திணிப்புங்கிறது ஒண்ணுமே இல்லை, பெரிய அளவுல இல்லை. ஹிந்தி தனி மொழியா இருந்தது. இந்தியை நீங்க படிச்சுதான் ஆகணும்னு யாரும் சொல்லல, தமிழ் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திராவிட கூட்டம் இந்த ஹிந்திங்கிறத ஒரு ஆயுதமா எடுத்து மக்களை வந்து திசை திருப்பணும்னு சொல்லி இளைஞர்கள் மத்தியில இன்னமும் ஹிந்திங்கிறது ஒரு தீண்டத்தகாத மொழி மாதிரி கொண்டு வந்து இந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அப்ப அங்க இருந்தது யாரு? பிரைம் மினிஸ்டர் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய பிரதமர்களிலேயே மிகச்சிறந்த பிரதமர் அவர்தான். மிகச்சிறந்த பிரதமர் நான் என்ன சொல்றேன்னா, திறமையில அவர் இருக்கும்போது அவர் உயரம் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கும் கீழே, ரொம்ப சின்ன உயரம், இவ்வளவுதான் இருப்பார், சின்ன பையன் மாதிரி. அவரு பாகிஸ்தானோட மிகப்பெரிய ஒரு போரை நடத்தி வெற்றி கொடிய நாட்டினார். முதல்ல பாகிஸ்தான் போர். ஏன்னா நம்ம 62ல இந்தியா சீனாவோட போட்டிட்டு தோத்தோம். அப்ப நம்ம இந்திய மக்கள்லாம் வந்து அப்படியே ரொம்ப இதா இருந்தாங்க, வருத்தத்துல, போர்ல தோத்துட்டோமே. முதன் முதல்ல ஒரு போரை நடத்தி வெற்றி கொடி நாட்டினவர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி. இந்தியாவில் இருக்கிற அனைவராலும் மதிக்கப்பட்டவர். எல்லாத்துக்கும் மேல மிகவும் எளிமையான மனிதர். அவர் எப்படின்னா, பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கார் வாங்குறாரு, லோன் போட்டு கார் வாங்குறாரு. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் 3 கோடி ரூபாய் 4 கோடி ரூபாய் கார்ல வலம் வருறாரு. ஆனா அவர் எலெக்ஷன் டைம்ல, தேர்தல் டைம்ல உறுதிமொழி பத்திரம் ஃபைல் பண்ணும்போது எனக்கு சொந்தமாக கார் இல்லைன்னு சொன்னார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருக்கிற இந்த காலத்துல தன்னுடைய சொந்த காருக்கு, அரசாங்க கார் ஒண்ணு இருந்தது யார்கிட்ட, லால் பகதூர் சாஸ்திரிட்ட. ஆனால் சொந்த விஷயமாக அவர் போறதுன்னா அரசாங்க காரை உபயோகப்படுத்த மாட்டார். அவர் தனி அவருடைய சொந்த காரு தான் அது பண்ணுவார். அந்த சொந்த காரை வாங்குறதுக்கு பணம் இல்லை. ஒரு பிரதம மந்திரி கார் லோன் போட்டார். இந்திய சரித்திரத்திலே நீங்க எடுங்க, யாரை வேணாலும் எடுங்க, இன்னைக்கு இருக்கிற பிஜேபி கூட எடுத்துக்கோங்க. இவங்க modi எல்லாம் சிம்பிள் லைஃப், யோகி எல்லாம் சிம்பிள் லைஃப் ஒத்துக்கிறேன். ஆனால் இவரை போல எளிமையாக வாழ்ந்தவர்கள் யாரும் கிடையாது. லோன் போட்டு கார் வாங்கினார். அப்படிப்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி அமைதியானவர். அவர் இந்த கூட்டத்திட்ட, திராவிட கூட்டத்திட்ட சொன்னாரு, நாங்க இந்திய திணிக்கல, எதுக்கு அனாவசியமா போராடுறீங்கன்னு அவர் சொல்லியும் அவரை அவமானப்படுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் போது இங்க வந்துகிட்டு போலீஸ் துறை மந்திரி வந்து கக்கன் வந்து அங்கே லால் பகதூர் சாஸ்திரி எப்படியோ அப்படி இங்கே தமிழ்நாட்டுல வந்து கக்கன் வந்து ஒரு எளிமையான மனிதர். கக்கன் வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, போலீஸ் மந்திரியா இருந்த 5 வருஷத்துல ஒரு பைசா லஞ்சம் வாங்கல கக்கன், ஒரு பைசா லஞ்சம் வாங்கல. ரொம்ப எளிமையான மனிதர், தரையில படுத்து தூங்கிடுவார். அந்த மாதிரி அந்த மந்திரிங்கிறதே இருக்க மாட்டார். ஆனா அந்த திராவிட கூட்டம் இந்த கக்கனை தோக்கடிக்கணும்னு தான் கங்கணம் கட்டினாங்க. அவங்க கங்கணம் கட்டினது காமராஜர், கக்கன். யார் யாரு நேர்மையா வாழ்ந்தாங்களோ அவங்கள பூரா அவமானப்படுத்தணும்னு கக்கனை வந்து அவங்க டார்கெட் பண்ணாங்க. கடைசி கக்கன் தோக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, தோத்துறாரு. வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. கக்கன் வாஸ் ட்ரெயிலிங் பிஹைண்ட், அதாவது ஆயிரக்கணக்கான வாக்குகள் பின்தங்குறாரு. அவர் முடிவை வந்து இதுல கேட்டுட்டு ரேடியோல, நாம் தோற்பது உறுதி, மந்திரி பதவியில நம்ம நீடிக்கிறது சரியில்லைன்னு எல்லாத்தையும் மூடிட்டாரு. ரூம் எல்லாம் மூடி, பிஏட்ட இந்தாப்பா சாவி, நான் கிளம்புறேன். காரோட சாவியை எடுத்து தன்னுடைய டிரைவர்கிட்ட கொடுத்து வச்சுக்கப்பா, நான் தோக்க போறேன், இனி நான் மந்திரிக்குரிய எந்த சலுகையும் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரப்பர் செருப்பு தான் போட்டிருந்தார். அப்ப கிளம்பும்போது அந்த டிரைவர் சொன்னாரு, பஸ் ஸ்டாண்ட் வரை உங்களை வந்து காரில் விடுறேன். இல்லை இல்லை, நான் மந்திரியாக தோத்துக்கிட்டு இருக்கும்போது மந்திரிக்குரிய காரை உபயோகக்கூடாதுன்னு சொல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து பாரிஸ் கார்னருக்கு நடந்தே போய் பஸ்ஸில் ஏறி போனார். அந்த கக்கன் தான் அப்ப வந்து இவரா இருக்காரு, இப்ப போலீஸ் மந்திரியா. இவங்க அந்த கக்கனை படுத்தின பாடு அந்த போராட்டத்துல அவர் இதை ரொம்ப அமைதியாக சமாளிக்கணும்னு எவ்வளவோ முயற்சி செய்தார். வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு மிகப்பெரிய வன்முறை வந்து அந்த ஊர்வலத்துல வந்த உடனே போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அதுல 70 பேர் செத்தாங்க. இந்த 70 பேர் செத்ததைத்தான் அம்மையார் வந்து kanimozhi அம்மையார் நூற்றுக்கணக்கான பேர் உயிர் தியாகம் பண்ணுனாங்கன்னு போய் பத்னி சொல்றாங்கல்ல. அதான். சோ இவங்களுடைய எண்ணம் என்ன, இவங்களுடைய இதை வந்து விளம்பரத்துக்கு அந்த டைம்ல மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதை ஒரு யுக்தியா தான் கையாண்டாங்களே ஒழிய இவங்க வந்து மொழி பற்றுங்கிறது அவங்களுக்கு இல்லவே இல்லை.